புலாவுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? இப்போ ஃபஸ்ட்டு 4 பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். காரத்துக்கு நம்ம வந்து பச்சை மிளகாய் தான் போட போகிறோம். அதனால் 5 பச்சை மிளகாய் காரம் தான். உங்களுக்கு தேவையான 2 கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 டம்ளர் அளவுக்கு, ஒரு டம்ளர்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு ரைஸ் இருக்கும். அந்த மாதிரி டம்ளரில் ஒரு 100 கிராம் டம்ளரில் 4 டம்ளர் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காய், ஒரு மூடி தேங்காய் மூடி வந்து திருகி பால் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு 5-6 முந்திரி பருப்பு எடுத்து அதோட கொஞ்சம் கசகசா வச்சு அரைச்சி பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு அதில் நாம் எடுத்து வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை லேசாக ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு சூடு தேவைப்படும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடுக்கு நம்ம வந்து அரிசியை வந்து கொஞ்சம் வறுத்துக்கணும். இது வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுக்கிறதுனால அரிசி வந்து நம்மளுக்கு உதிரி உதிரியாக வரும் சாதம். ஸோ அதனால தான் நம்ம வந்துட்டு லைட்டாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போது கை பொறுக்கிற அளவுக்கு அரிசி சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றி ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் வச்சதுக்கப்புறமா அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம எடுத்து வச்சிருக்க பட்டை கிராம்பு எல்லாம் இருக்கு இல்லையா, அது போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். பட்டை கிராம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா எடுத்து வச்சிருக்க ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகாவும் அதிலே போட்டுக்கலாம். ஆனியன் ஃப்ரை ஆகுது. லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆனியன் ஃப்ரை ஆகிறதுக்கு ரொம்ப நமக்கு வந்து ஆனியன் வந்து ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்துட்டு புலாவ் வந்து அப்போ தான் ஒயிட்டாக இருக்கும். அப்படின்னா ரொம்ப ப்ரௌனிஷ் கலராக ஆயிடுச்சுன்னா புலாவ் கலர் கொஞ்சம் மாறிடும். அதனால் அது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமே நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். எடுத்து வச்சிருக்க புதினா கொத்தமல்லியை போட்டுக்கலாம். நாம் எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரல நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்க முந்திரி பருப்பு கசகசா பேஸ்ட் சொன்னேன் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த முந்திரி பருப்பு கசகசா பேஸ்ட் வந்துட்டு நம்மளுக்கு டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால தான் இது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
முந்திரி பருப்பு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அப்படின்னா நம்ம வந்துட்டு 1.5 கப் தண்ணி ஊற்றணும் ஒரு கப் அரிசிக்கு. இப்போ நான் வந்துட்டு அது மாதிரி தான் இப்போ வந்து 4 டம்ளர் எடுத்தேன் இல்லையா, 4 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொஞ்சமாக அதில் தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அதை நான் இன்க்ரீடியன்ஸில் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் தயிரும் ஆட் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இப்போது இந்த தேங்காய் பால் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே சால்ட் போட்டோம். இப்போது இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். 3. நம்ம ஆல்ரெடி சால்ட்டு போட்டோம். இப்போது லைட்டாக சால்ட் போட்டுக்கலாம். 3. தேங்காய் பால் நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அரிசி போடலாம். தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஹெல்த்தி ஹேர் அண்ட் ஸ்கின் கொடுக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் அதில் அதிகமாக இருக்குது. விட்டமின் சி அண்ட் இ வந்துட்டு அதில் அதிகமாக ரிச்சாகவே இருக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸாகவும் அது வந்து ஒர்க் ஆகுது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஆக்சிஜன் லெவலை கூட வந்துட்டு தேங்காய் பால் இம்ப்ரூவ் பண்ணுன்னு சொல்கிறாங்க. நாம் எப்போவுமே வந்துட்டு அது நம்மளோட கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது நம்மளுக்கு வந்து வயிறு சம்மந்தமான பிரச்சனை ஏதாவது இருந்தது அப்படின்னா அப்போ வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. தேங்காய் பால் ரொம்ப நல்லது. இதே நம்ம குக்கிங்காக இல்லாமல் ராவாக எடுத்துக்கிட்டால் இன்னும் ரொம்ப ஹெல்த்து. 3. இப்போ அந்த பால் நல்லா கொதிச்சு வர்றப்போ நாம் எடுத்து வச்சுருக்க பாஸ்மதி ரைஸ் அது வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். 3. 3. அப்புறமா அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக கொதி வரட்டும். 3. 3. இப்போ நாம் தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வந்துட்டு குக்கரை வந்துட்டு மூடிடலாம். 3. அரிசி நல்லா தண்ணி சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடிட்டு ஒரு விசில் அளவுக்கு தான் வைக்க போகிறோம். ஒரு விசில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம குக்கரை இறக்கிட்டோம்னா நம்மளோட புலாவ் தயாராகிடும். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. ஒரு விசில் வந்தோடனே நம்ம ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கலாம். 3. இப்போது ஒரு விசில் வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நாம் நம்ம புலாவ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ரைஸ் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்மளோட சுவையான புலாவ் தயார். 3. நீங்களும் இதே மாதிரி புலாவ் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். 3. நம்மளோட சுவையான புலாவ் தயார். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.